Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு கப் ஜவ்வரிசி வச்சு இது வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. ஒரு தடவை செஞ்சு வைங்க, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். புதுசாக செய்யணும்னு விரும்புகிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு நைலான் ஜவ்வரிசி சேர்த்து நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துக்கங்க. அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்திங்கன்னா ஜவ்வரிசி ஒன்று போல் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரும். நான் நூற்றி ஐம்பது கிராம் அளவு தான் ஜவ்வரிசி சேர்த்தேன். பொரிஞ்சு வந்ததும் அதிக அளவில் வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி நல்லா பட பட படன்னு பொரிஞ்சு நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாக ஆகும். இப்போ இந்த அளவுக்கு எல்லா ஜவ்வரிசியும் நல்லா பொரிஞ்சு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. இந்த ரெசிப்பியை நீங்கள் நைலான் ஜவ்வரிசியில் இது மாதிரி வறுத்துட்டு செய்கிறப்ப தான் நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். மாவு ஜவ்வரிசியில் செய்யாதீங்க. இப்போ ஜவ்வரிசியை எல்லாத்தையுமே மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு இதில் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணீர் ஊற்றிக்கங்க. அதிகமாக தண்ணீர் சேர்த்துற வேண்டாம். ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்திங்கன்னா அந்த கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. வறுத்த ஜவ்வரிசியோட தண்ணீர் ஊற்றி நீங்கள் அப்படியே மூடி வச்சிடுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா ஊறிடும். தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி அப்படியே நல்லா ஊறி வரட்டும். இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதும் ஒரு அஞ்சு பாதாம், அஞ்சு முந்திரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்து நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துக்கங்க. முந்திரி பாதாம் நல்லா வறுபட்டதும் இதோட ஒரு கப் அளவுக்கு துருவன கேரட் சேர்த்துக்கங்க. நான் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் கேரட்டை துருவி சேர்த்துருக்கேன். சேர்த்து நெய்யிலே நல்லா வறுத்துக்கங்க. கேரட்டில் இருக்க ஈரமும் பச்சை வாசனையும் போகணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கங்க நெய்யிலே. இப்போ கேரட் நல்லா அதில் இருக்க ஈரம் பூரா வற்றி ட்ரையாக வறுபட்டதும் இதோட கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்திங்கனாலே நல்லா கொஞ்சம் இலக்கண பதத்துக்கு வரும். இப்போ இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி இதை இறக்கி ஆற விட்டுடுங்க. இது அப்படியே நல்லா ஆறி வரட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே மூடி வச்ச ஜவ்வரிசியை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறந்தில் தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி ஜவ்வரிசி நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். அதிக தண்ணீர் சேர்த்துறாமல் இந்த அளவுக்கு கொஞ்சமாக முழுகிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்திங்கன்னா இது மாதிரி நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு கிடைக்கும். அதிக அளவில் தண்ணீர் சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் சலசலப்பாக இருக்கும். இப்போ ஒரு ஜவ்வரிசியை அழுத்தி காட்டுறேன் பாருங்கள், நல்லா.
மசிஞ்சு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு ஊறி இருக்கணும். இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கங்க. ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்தோம், அதே அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. ஜவ்வரிசியோட தேங்காய் உப்பு நல்லா கலந்து வரணும். அதிக அளவில் உப்பு சேர்த்துற வேண்டாம், கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா இந்த தேங்காவும் எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை அப்படியே ஃபில் பண்ணுறதுக்கு இது மாதிரி குட்டி பவுல் இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. அதில் கொஞ்சம் வாழலை இருந்ததுன்னா கட் பண்ணி சேர்த்துக்கங்க. வாழலை இல்லாட்டி நீங்கள் பவுலில் கொஞ்சமாக நெய் தடவிக்கங்க. அப்போ தான் வெந்த உடனே எடுக்க ஈஸியாக ஒட்டாமல் வரும். இப்போ அதில் ஒரு கரண்டி அளவு அடியில் நிரப்பிட்டு நம்ம வதக்கி ஆற வச்ச கேரட் ஃபில்லிங்கையும் எடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா ஈவனாக பரப்பி விட்டுடுங்க. பரப்பிட்டு அது மேலே திரும்பவும் நம்ம கலந்து வச்ச ஜவ்வரிசி தேங்காவை ஃபில் பண்ணி நல்லா அழுத்தி விட்டுடுங்க. இதே மாதிரியே நாலு பவுல்லையுமே ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே இட்லி பாத்திரத்தில் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு இட்லி கடாயில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா சூடானது இட்லி பிளேட்டை போட்டு இது மாதிரி இட்லி குழியில் வரிசலாக அடுக்கிடுங்க. கப் எல்லாத்தையுமே இது மாதிரி அடுக்கிட்டு இப்போ இட்லி பாத்திரத்தை மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் அப்படி ஸ்டீம் ஆகட்டும். இப்போ சரியாக பத்து நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். பாருங்கள், நல்லா கம கமன் மணத்தோட சூப்பரான ஒரு சுவையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடியாக எடுத்து நம்ம ஜவ்வரிசியோட தேங்காய் சேர்த்ததுனால நல்ல மணமாகவும் இருக்கும், சாப்பிட சுவையாகவும் இருக்கும். இப்போ இதை அப்படியே எடுத்து லைட்டாக ஆறின பிறகு பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. நல்ல ஜவ்வரிசி கேரட் ஃபில்லிங்கோட சூப்பரான நல்ல ஒரு சுவையான மாலை உணவு ரெடி. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து அனுப்பலாம். சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் அப்படியே சாப்பிடவே அருமையாக இருக்கும். இதில் இன்னும் கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா இன்னும் அட்டகாசமாக இருக்குங்க. இதில் நம்ம எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தான் சேர்த்துருக்கோம். சுட சுட சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.